ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். புயல் காரணமாக தமிழ்நாட்டில் 4 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அடமழை பெய்தது. இப்போ 4 நாளாக வெயில் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். தொடர் மழை பெய்ததுனால நம்ம தொட்டி மண் கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மழைக்கு பின்னாடி நம்ம செய்ய வேண்டிய பராமரிப்புகளை பற்றி பார்க்கலாம். தொட்டி மண்ணுக்கு கொடுக்குற பராமரிப்புகளில் ரொம்ப முக்கியமானது இந்த மண்ணை கிளறி விடுறது. மண்ணை கிளறி விடுறதுனால இந்த மண் வந்து ஒரு காற்றோட்ட தன்மைக்கு பொல பொலப்பாக லூஸாக மாறுது. அப்படி மாறுறதுனால வேர் வந்து ஈஸியாக பரவும், வேருக்கு ஆக்சிஜனும் கிடைக்குது. தொடர்ந்து மறுபடியும் மழை பெய்தாலும் அந்த தண்ணி வந்து நல்லா கீழே இறங்கி ஹோல்ஸ் வெளியே வெளியேறிடும். நம்ம மேல்பரப்பை, அதாவது தொட்டியோட மேல்பரப்பை டைட்டாக வச்சுருந்தோம்னா பெய்கிற மழை தண்ணி மேல்பரப்புல தங்கிரும், ஹோல்ஸ் அடப்பட்டு தண்ணி மறுபடியும் தேங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு மண்ணுக்கு தேவையான திட உரங்களையும் கொடுக்கணும். நம்ம திட உரம்னு சொல்கிறது ஆட்டு உரமாக இருக்கலாம், மாட்டு உரமாக இருக்கலாம், மண்புழு உரமாக இருக்கலாம், காய்கறி கழிவு உரம், காஞ்ச சருகுகளாக கூட இருக்கலாம். நல்லா மேற்பரப்பில் போட்டு மண்ணோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்படி விடுறதுனால மண் ஒரு காற்றோட்ட தன்மைக்கு போகும், நிறைய நுண்ணுயிர்களும் பெருகும். மண்ணை கிளறி விடுறப்போ நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, தொட்டி மண் ஈரமாக இருக்கும்போது நம்ம கிளறி விடக்கூடாது. ஈரமான மண்ணை கிளறி விடும்போது அந்த மண் கொலகொலப்பு தன்மைக்கு போயிடும். கொலகொலப்பு தன்மைக்கு போகிறதுனால மறுபடியும் மழை பெய்கிற நேரங்களில் தொட்டி மண்ணில் தண்ணி கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மண் நல்லா ட்ரையாக இருக்கும்போது தான் மண்ணை கிளறியே நம்ம விடணும். இப்போ நம்ம காலையில் செடிக்கு தண்ணி ஊற்றிட்டோம்னா காலையிலே மறுபடியும் கிளறக்கூடாது. சாயந்தரம் மண் நல்லா ட்ரையாக இருக்கும்போது கிளறி விடுங்க. அடுத்ததாக உரம் கொடுக்குறத பற்றி பார்க்கலாம். நான் இன்றைக்கி மாட்டு உரம், சாம்பல், வேப்ப புண்ணாக்கு மூணையும் கலந்து ஒரு கலவை உரமாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன உரம் இருக்கோ அதை கொடுக்கலாம். இந்த மாதிரி உரத்தை போட்டு மண்ணோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மண்ணோட மிக்ஸ் பண்ணி விடுறப்ப தான் மண் நல்லா ஒரு காற்றோட்ட தன்மைக்கு போகும். காற்றோட்ட தன்மைக்கு போகும்போது தான் அந்த மண்ணில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். மழை காலத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற நேரங்களை விட செடியோட வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கும். அப்படி ரொம்ப வேகமாக செடிக்கு வளர்ச்சி இருக்கிறதுனால தொட்டி மண்ணில் இருக்கிற சத்துக்களையும் அது நிறைய எடுத்துக்கிடும். அதுக்கு ஏற்றாப்புல நம்ம தொட்டி மண்ணுக்கு இந்த மாதிரி திட உரங்களை நல்லா தாராளமாக கொடுத்து விடணும். லிக்விட் ஃபெர்டிலைசரை பற்றி பார்த்தோன்னா மழையே ஒரு சத்தான லிக்விட் ஃபெர்டிலைசர் தான். மழை பெய்கிற நேரங்களில் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்கணும்னு நினைக்க வேண்டாம். மழை விட்டு இந்த மாதிரி நல்லா வெயில் காயுது பார்த்தீங்களா, இதுக்கு அப்புறமா நம்ம வழக்கமாக என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுப்போமோ அதை கொடுத்துக்கிட்டு வரலாம். என் செடிக்கு நான் எப்போவுமே புண்ணாக்கு கரைசல் தான் 15 நாளைக்கு ஒரு வாட்டி கொடுத்துக்கிட்டு வருவேன். அது தவிர இந்த வீட்டில் அரிசி கழுவுன தண்ணி எல்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை இடையில ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்துக்கிட்டு வரேன். இந்த மாதிரி தான் என் செடிகளுக்கு நான் பராமரிக்கிறேன். இப்போ உரம் கொடுத்து நல்லா தண்ணியும் ஊற்றி விட்டுட்டோம். இப்போ அடுத்த பராமரிப்பை பற்றி பார்க்கலாம்.
இந்த மழைக்காலத்தில் தொட்டியில் வளர்கிற செடிகள் சந்திக்கிற பெரிய பிரச்சனையே தொட்டியில் தண்ணி தேங்குறது தான். தொட்டியில் தண்ணி தேங்குறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒன்று வந்து தொட்டியோட ஹோல்ஸ் அடைப்பட்டிருக்கிறது. அடைப்படுறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். மண்புழுக்களும் தொட்டியோட ஹோல்ஸை அடைக்கும். அப்படி இல்லைன்னா செடியோட வேர் பரவி தொட்டியோட ஹோல்ஸை அடைக்கும். அப்படி இல்லைன்னா அந்த தொட்டி மண் வந்து பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்கிறதுனாலையும் அந்த தொட்டியோட ஹோல்ஸ் அடைப்பட்டிருக்கும். இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். மெயினான காரணம் என்னென்னா அந்த தொட்டி மண் பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்கிறது. அதாவது மண்கலவை வந்து வழுவழுப்பு தன்மையோடு இருந்தாலும் தொடர்ந்து மழை பெய்கிற நேரங்களில் அந்த மழை தண்ணி வந்து தொட்டி மண்ணில் இறங்கி போக முடியாமல் அப்படியே தொட்டியோட மேல் பரப்பில் தேங்கிரும். இதுதான் முக்கிய காரணம். தொட்டி மண்ணில் தண்ணி தேங்கிச்சுன்னா என்ன காரணத்துக்காக தண்ணி தேங்குதுன்னு முதல்ல கண்டுபிடிங்க. ஒருவேளை பிசுபிசுப்பு தன்மையான மண்கலவையினால் தண்ணி தேங்கிச்சுன்னா மழை நல்லா விட்ட பிறகு, அதாவது இப்போ நல்லா வெயில் காயுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நேரங்களில் அந்த மண்கலவையை முழுசுமே கொட்டிட்டு அந்த மண்கலவையோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆற்று மண்ணாவது, அப்படி இல்லைன்னா நைஸ் எம் சாண்டாவது கலந்து மண்கலவை தயாரித்து அந்த தொட்டியை நடவு பண்ணுங்கள். ஹோல்ஸு நீங்கள் கம்மியாக ஏற்கனவே போட்டிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட மேல்படி ஹோல்ஸு தொட்டிக்கு போட்டுக்கிடுங்க. அப்படி அந்த மாதிரி தொட்டியை மாற்றி அமைக்கும்போது மறுபடி அந்த செடி வந்து இன்னும் ஆரோக்கியமாக நல்லா வளரும். மறுபடி எவ்வளோ மழை பெய்தாலும் அந்த மண்ணில் வந்து தண்ணி தேங்குறதே தேங்காது. இப்போ பாருங்கள், நம்ம கார்டனில் இது வரைக்கும் இந்த மழை நேரத்தில் எந்த தொட்டிலையுமே தண்ணி தேங்கலை. நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், நம்ம தயாரிக்கிற மண்கலவையில் தண்ணியே தேங்காதுன்னு. அடுத்ததாக நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப வருஷமாக ஒரு செடி ஒரே தொட்டிலே இருந்ததுன்னா அந்த செடிகளெல்லாம் ரீபாட் பண்ணுங்க. அப்படி ரீபாட் பண்ணும்போது தான் மறுபடியும் அந்த செடிகள் புத்துணர்ச்சியோடு வளரும். இப்போ அதுக்கு ஒரு ஏற்ற சூழ்நிலை நிலவுது. இந்த மாதிரி கிளைமேட்டில் நம்ம எந்த செடிகளை மாற்றி நடவு பண்ணாலும் அது வந்து நல்லாவே பொழைச்சி வளரும். அடுத்ததாக சில தொட்டிகளுக்கு மண்கலவை கம்மியாக இருக்கலாம். அந்த மாதிரி தொட்டிகளுக்கு கொஞ்சம் மேல்படி மண்கலவை போட்டு விடுங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த சாமந்தி செடி இருக்கிற தொட்டிக்கு பாருங்கள், மண்கலவை வந்து இந்த வாட்டர் கேனுக்கு பாதி தான் இருக்குது. இந்த மாதிரி தொட்டிகளுக்கெல்லாம் கொஞ்சம் மண்கலவை போட்டு விடுங்க. அப்படி போட்டு விடுறப்பவும் செடிகளுக்கு வளர்ச்சி நல்லா இருக்கும். அடுத்ததாக தொட்டியோட மேல் பரப்புக்கு மல்ச்சிங் பண்ணி விடுறது. இந்த மாதிரி காஞ்ச இலைத்தலைகளை வச்சு மல்ச்சிங் பண்ணலாம், கரும்பு சக்கையை வச்சு மல்ச்சிங் பண்ணலாம், கோகோ பீட்டை வச்சு கூட மல்ச்சிங் பண்ணலாம், காய்கறி கழிவுகளை நல்லா காய வச்சு கூட மல்ச்சிங் பண்ணலாம். இந்த மாதிரி மல்ச்சிங் பண்ணுறப்போ நம்ம போடுற உரங்களோட சத்துக்கள் செடிக்கு போய் சேரும். மழை பெய்கிற நேரங்களில் இந்த மழை தண்ணி பட்டு மண் தெரித்து வீணாகிறது கூட தடுக்கப்படுது. இந்த மல்ச்சிங்கும் மக்கி மக்கி இதுவும் ஒரு சத்தான உரமாக செடிக்கு சேருது. தொட்டியை எப்போவுமே கூலாகவும் வச்சுக்கிடும். இந்த மாதிரி மல்ச்சிங் பண்ணுறதுனால நிறைய நன்மைகள் தொட்டி செடிகளுக்கு கிடைக்குது. இந்த மழைக்காலத்தில் குறிப்பாக மழை நின்ற பிறகு நம்ம செடிகளுக்கு கொடுக்க வேண்டிய உரம் பராமரிப்பு பற்றிய குறிப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.